ஆட்சியர் அலுவலகங்கள், அரசு அலுவலகங்கள், நீதிமன்ற வளாகங்கள் ஆகியவை தைப்பொங்கல் விழா கொண்டாட்டங்களால் களை கட்டியுள்ளன. தைப்பொங்கல் விழாவுக்கு இன்னும் இரண்டு நாட்கள் மட்டுமே உள்ள நிலையில் பல்வேறு தரப்பினரும் பாரம்பரிய விழாவை முன்கூட்டியே கொண்டாடி வருகின்றனர். சமத்துவ பொங்கல் விழா கொண்டாட்ட நிகழ்ச்சிகளால் நெல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் திறந்தவெளி கலையரங்கங்கள் போல் மாறியது. மிதிவண்டி போட்டி, கயிறு இழுத்தல், இசை நாற்காலி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் அரசு அலுவலர்கள் உற்சாகமாக கலந்து கொண்டனர். அதிர வைக்கும் மேள முழக்கங்கள், கண்கவர் நடன நிகழ்ச்சிகள் என ஆட்சியர் வளாகம் விழா கோலம் பூண்டது. வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அரசு ஊழியர்களுடன் இணைந்து ஆட்சியர் சுப்புலட்சுமி பொங்கல் விழாவை கொண்டாடினார். விழாவில் அயல் நாட்டு மாணவர்களும் கலந்து கொண்டு மாட்டு வண்டியில் வலம் வந்தனர். இதேபோல் வேலூர் மாநகராட்சி அலுவலகத்தில் மேயர் சுஜாதா தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மண் பானையில் பொங்கல் வைத்து பொங்கலோ பொங்கல் என்று மாமன்ற உறுப்பினர்கள் ஆரவார முழக்கம் எழுப்பினர். கோவை ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி வேட்டி சட்டை அணிந்து கலந்து கொண்டார்.
கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்கிற அனைத்து அலுவலகங்களில் இருக்கிற அனைத்து எம்ப்ளாயிஸுமே வந்து இன்னைக்கு பாரம்பரியமான உடைகள் போட்டு இன்னைக்கு பொங்கல் இங்கே பொங்கல் சமைக்கிறதும் மற்றும் கோலம் மற்றும் பல்வேறு நிகழ்ச்சிகள் போட்டிகள் வந்து நடைபெற்று வருகின்றன. நம்ம கலாச்சாரத்தை முன்னிட்டு இந்த பொங்கல் திருநாள் அனைவருக்குமே ஒரு மகிழ்ச்சியான ஒரு திருநாள். அது எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுற வகையில வந்து இங்கே பொங்கல் இன்னைக்கு ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க.
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானையில் உள்ள ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் வழக்குரைஞர்கள், நீதிமன்ற ஊழியர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு செங்கரும்புடன் பொங்கல் விழாவை கொண்டாடினர்.